தானியேலுக்கு எழுதின இந்த தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம், தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 20வது வசனத்தை படிக்கலாமா? ரொம்ப அழகான எனக்கு பிடித்த ஒரு வசனம், 1:20. தானியேல் ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவனை கேட்டு விசாரித்தானோ தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் எப்படி எத்தனை மடங்கு? மறுபடியும் படிக்கலாமே. ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்திலும் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியர்களிலும் அவர்களை எப்படியா? நான் உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்றேன், உலகத்து பிள்ளைகளை விட ஞானத்துல அறிவுல ஆண்டவருடைய பிள்ளைங்க எத்தனை மடங்கு ஜாஸ்தி இருக்கணும்? 10 மடங்கு காரிய சமர்த்தன். உங்களுக்கு தெரியுமா? சிலதெல்லாம் இங்கே சொல்ல முடியல என்னால். ஆனால் உண்மையாகவே யூதர்கள், இந்த தானியேல் இவங்கெல்லாம் யூதர்கள், இவங்களுடைய அந்த அந்த காரிய சமர்த்தி இன்றைக்கும் யூத குலத்தில் இருக்கு. இன்றைக்கும் இந்த முழு உலகமும் யூதர்களுடைய கை கீழே இருக்குது, மறைமுகமாக. நம்மளுக்கெல்லாம் தெரியாது. நம்ம சாப்பிட்ற இங்கிலீஷ் மெடிசன், நம்ம படிக்கிற படிப்பு, நம்ம விளைவிக்கிற அரிசி முதற்கொண்டு அந்த யூதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? இவ்வளோ உலகத்து மனுஷனை விட அந்த யூதர்கள் அவ்வளோ காரிய சமர்த்தர்களாக இருப்பாங்கன்னா நம்மெல்லாம் ஆவிக்குரிய யூதர்கள். நம்ம ஜெபிக்கணும். நம்ம பிள்ளைங்க உலகத்து பிள்ளைகளை விட ஞானத்தில், அறிவில், சாமர்த்தியத்தில், ஹைக்யூ லெவல் எல்லாம் எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கணும். கிளாஸில் ஃபஸ்ட் ரேங்க் இல்லை, 10 மடங்கு அந்த முழு சாம்ராஜ்யத்தில் அவங்க காரிய சமர்த்தர்களாக இருந்தாங்க. நான் வாழ்கிறேன்னா இந்த முழு இந்தியாவில் நம்ம பிள்ளைங்க தான் 10 மடங்கு புத்திசாலிகளாக இருக்கணும். அப்படி ஜெபிக்கலாமா? கண்களை மூடலாம். ஆண்டவரே, ஞானத்தின் உறைவிடம் நீங்கள் தான் ஆண்டவரே. ஞானிகளுக்கு ஞானி நீங்கப்பா. ஆண்டவரே, எங்க பிள்ளைகள் உலகத்துல அந்த வசனத்தை சொல்லலாம், ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்திலும் அப்பா விசாரிக்கும் பொழுது ராஜ்யமெங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியர்களிலும் 10 மடங்கு 10 மடங்கு 10 மடங்கு 10 மடங்கு காரிய சமர்த்தர்களா எங்க பிள்ளைகளை மாற்றுவீராக. ஞானத்திலும் அறிவிலும் அவர்களுக்கு ஈடாக உலகத்தில் யாரும் இல்லாதபடி உம்மை தேடுகிற உமது ஜனம் 10 மடங்கு காரிய சமர்த்தர்கள் ஆக்கப்படுவார்களாக. அந்த ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷம் உம்மிடத்திலிருந்து உமது பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதாக.
ஹalleluya, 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 ஹalleluya.